சற்றுமுன் கத்தி குத்து வாங்கிய டாக்டர் வெளியிட்ட அதிர்ச்சி வீடியோ. கதிகலங்கி போன தமிழகம், பெரும் பரபரப்பு. அதாவது சென்னை கிண்டியில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு சிறப்பு மருத்துவமனையில் புற்றுநோய் பிரிவில் சிறப்பு மருத்துவராக பாலாஜி என்பவர் பணியாற்றி வருகிறார். இவர் வழக்கம் போல நேற்று பணியில் இருந்தபோது சரியாக காலை பத்து முப்பது மணியளவில் இவரது அறைக்குள் நுழைந்த இளைஞர் ஒருவர் இவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அப்போது திடீரென அந்த இளைஞர் தான் கொண்டு வந்து இருந்த கத்தியால் டாக்டர் பாலாஜியை ஏழு இடங்களில் சராமாரியாக குத்தி உள்ளார். இதனால் இரத்த வெள்ளத்தில் டாக்டர் பாலாஜி சரிந்து கீழே விழுந்து விட்டார். அவரை உடனடியாக மீட்ட மருத்துவமனை ஊழியர்கள் அதே மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இந்த நிலையில் பணியில் இருந்த அரசு மருத்துவர் ஒருவர் கத்தியால் குத்தப்பட்ட சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் உண்டாக்கி இருக்கிறது. மேலும் மருத்துவர் பாலாஜியை கத்தியால் குத்திய விக்னேஷ் என்பவரை மருத்துவமனை ஊழியர்கள் மடக்கி பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்து உள்ளனர். அவர் மீது கொலை முயற்சி உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டு உள்ளார். இந்த நிலையில் கத்தி குத்து வாங்கி தீவிர சிகிச்சை எடுத்து வந்த மருத்துவர் பாலாஜி சற்றுமுன் வீடியோ ஒன்றை வெளியிட்டு இருக்கிறார். அந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. அந்த வீடியோவில் மருத்துவர் பாலாஜி கூறியிருப்பதாவது: நான் தற்போது நல்ல உடல்நிலையில் இருக்கிறேன். காயங்கள் அதிக அளவில் ஏற்பட்டுள்ளதால் அதற்கான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் எனக்கு பேஸ் மேக்கர் பொருத்தப்பட்டுள்ளதால் ஹார்ட் செக்கப் மட்டும் செய்யப்பட உள்ளது. இப்போது நல்ல உடல் நலத்துடன் இருக்கிறேன். மேலும் என்னை கத்தியால் குத்திய இளைஞருக்கு புற்றுநோய் குறித்து சரியான புரிதல் இல்லை. ஏதோ சாதாரண நோய் மாதிரி என்னுடைய அம்மாவுக்கு நோய் ஏன் இன்னும் சரியாகவில்லை என்று என்னுடன் சண்டை போட்டு இருக்கிறார். சரியான புரிதல் இல்லாமலும் அம்மா மீது இருக்கும் அதீத பாசத்தாலும் தான் அவர் இந்த தவறை செய்து இருக்கிறார். எனவே அவருக்கு அதிகபட்ச தண்டனை வழங்காமல் குறைந்தபட்ச தண்டனை மட்டுமே வழங்க வேண்டும். அதோடு அவருக்கு தமிழக அரசு சார்பாக நல்ல கவுன்சிலிங் வழங்க வேண்டும் என்று மருத்துவர் பாலாஜி அந்த வீடியோவில் கூறியிருக்கிறார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மருத்துவர் ஒருவர் நோயாளியின் உறவினரால் கத்தியால் குத்தப்பட்டு இருக்கிறார் என்பது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.